தூக்கமின்மை, அந்த போதுமான அளவு தூக்கம் இல்லை, அதுவும் கண்டினியூஸாக தினமுமே கொஞ்சமாக தான் தூங்குறீங்க. சரி, தூக்கம் வரலைங்கிற காரணமாக இருக்கலாம். அல்லது சில பேர் என்ன சொல்லுவாங்க, எனக்கு தூக்கம்லாம் வருது, ஆனால் டைம் இல்லை, படுக்கும்போதே லேட் ஆகிடுது, காலையிலையும் சீக்கிரம் எழுந்துக்கிறேன், மொத்தமாகவே ஒரு 5 மணி நேரம் தான் தூங்குறேன், 4 மணி நேரம் தான் தூங்குறேன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த லேக் ஆஃப் ஸ்லீப்புங்கிறது ஒரு மிகப்பெரிய காரணம். தொடர்ந்து தினமும் அதே மாதிரி இருந்ததுன்னா நிச்சயமாக அந்த உடம்பை ஒரு ஜாம்பி மாதிரி ஆகிடும், ஒரு ரோபோ மாதிரி ஏதோ பண்ணுறோம் அப்படின்னு இருக்குமே தவிர ஒரு நல்ல எனர்ஜியோட பண்ணவே முடியாது. அப்போ ரொம்ப சோர்வு, உடல் சோர்வு கண்டிப்பாக இருக்கும், மனமுமே சோர்வடையும். ஏன்னா மூளைக்குமே போதுமான அளவு ஒரு 7 மணி நேரம் தூக்கம்னு சொல்கிறாங்க. அட்லீஸ்ட் 6.5 மணி நேரமாவது வேணும் கண்டிப்பாக. 7 மணி நேரம் இருந்தால் ரொம்ப நல்லது. அது இருந்ததுன்னா mind வந்து நல்லா ரிலாக்ஸ் ஆகி ரிஃப்ரெஷ் ஆகி அடுத்த நாள் நல்லா வேலை செய்ய முடியும். ஸோ அந்த தூக்கமின்மை அப்படிங்கிறது முதல் காரணம். அது இருந்ததுன்னா அதை நீங்கள் சரி பண்ணணும். அந்த சோர்வு போகணும்னா ஒரு நாள் டைம் எடுத்துக்கிட்டு நல்லா தூங்கிட்டு அப்புறம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, கண்டிப்பாக சரியாகும்.